நமக்குள்ள இருக்கக்கூடிய நெகட்டிவான நெகட்டிவான உணர்வுகள், நெகட்டிவான ஃபீலிங்ஸ், பாவனா, அது நம்ம என்ன பண்ணுது அப்படின்னா தேவனிடத்துல கனெக்ட் பண்ண முடியாதபடிக்கு தடை பண்ணிடுது.
तो हमारे अंदर जो हमारे जो भावना है, जो अ, नकारात्मक जो भावना है, वो भावना जो है परमेश्वर से जुड़ने से जो है हमें रोक देता है।
இந்த சரீரத்துல இருந்து உங்களை நீங்க பிரிச்சு எடுத்துட்டீங்க அப்படின்னா
अगर आपके शरीर से आप अपने आप को अगर अलग कर देंगे,
அங்க சரீரம்ன்ற ஒண்ணு, இந்த இந்த பிசிக்கல் பாடின்ற ஒண்ணு இல்ல அப்படின்னா உங்களுக்கு
अगर आपके शरीर अगर आपके पास अगर नहीं है,
நீங்க வெறுமனையாக வெறும் உணர்வுகளும் வெறும் உணர்வுகளும் கான்சியஸா தான் இருப்பீங்க. நீங்க ஒரு நீங்க யார் அப்படின்னா ஒரு விழிப்புணர்வு நிலையில இருக்கக்கூடிய ஒரு ஒரு உணர்வு, அதுதான் நீங்க.
यहाँ देखिए, अगर आपको शरीर से अगर अलग कर देंगे तो आप एक एहसास करने वाले, भावना रखने वाले एक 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 आत्मा के समान ही रहेंगे आप।
இப்ப இந்த சரீரம் இருக்கிறதுனால அந்த அந்த உணர்வுகள் எல்லாம் இந்த சரீரத்தின் மூலமாக உங்களுக்கு தெரியுதே தவிர, இந்த உணர்வுகள்ல இருந்து உங்களை நான் இந்த சரீரத்துல இருந்து உங்களை பிரிச்சுட்டா நீங்க வெறுமனையா உணர்வுகளாக மட்டும்தான் இருப்பீங்க.
यहाँ देखिए, ये शरीर के कारण ही जो है आपका एहसास को आप मा, आपको आ, आप मालूम कर पा रहे हैं। अगर आपको अगर शरीर से अलग कर देंगे, आ, आप जो है एक भावना के रूप में ही रहेंगे।
நீங்க வெறுமனையாக எனர்ஜி பாடி, அதை தான் எனர்ஜி பாடி என்று சொல்லுகிறோம்.
तो आप आपको अगर शरीर से अलग कर देंगे, आप एक एनर्जी बॉडी के रूप में रहेंगे।
அங்க வெறுமனையா அது வெறும் எனர்ஜியால நிரம்பி இருக்கும்.
आ, उसी को हम
அது ஃபுல்லாவே energy of feelings and emotions, அது அது அதுவால நிரம்பி தான் இருக்கும் அது.
यहाँ देखिए, आपको अगर शरीर से हम अलग कर देंगे तो अलग करने के बाद जो है वो आपका अंदर जो है भावना होगा, सोच होगा, विचार होगा, बस उतनी ही होगा, पर आप शरीर में नहीं होंगे।
இப்ப ஏன் இதெல்லாம் உங்களுக்கு இந்த காலையில சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னா நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. நீங்க பாடி, நீங்க நீங்க உங்களுடைய உணர்வுகளிலே நீங்க வந்து சரியான உணர்வுகளை நீங்கள் உங்களுக்குள்ள நீங்க மெயின்டைன் பண்ணல அப்படின்னா உங்களுடைய உணர்வுகள் எல்லாமே எப்பயுமே நெகட்டிவாகவே நிரம்பி இருக்குது. பயம், கவலை, எப்ப பார்த்தாலும் அடுத்தவங்களை குறித்த சிந்தனைகள், தாழ்வு மனப்பான்மை, குற்ற உணர்ச்சி, சரியா, தன்னையத்தானே குற்றப்படுத்திக்கிறது, நான் பாவி, நான் நல்லவன் இல்லை, எனக்கு எல்லாமே தப்பாதான் நடக்குது அப்படின்ற உணர்வுகளால நீங்க எந்த அளவுக்கு உங்களை நிரப்புறீங்களோ அந்த அளவுக்கு நான் சொல்றேன், நீங்க தேவனை அடைய முடியாதபடிக்கு உங்க உணர்வுகள் எல்லாம் தேவனை விட்டு தூரமா இருக்கும்.
यहाँ देखिए, मैं आपसे एक बात कहना चाहता हूँ। आपके जो आपके जो अ, सोच है, आपका जो विचार है, आ, आ, ये तमाम चीज जो भावना है, ये तमाम चीजें अगर आपका नहीं बदले, अगर आप अपने आप में सोचते हैं कि मैं मैं कुछ नहीं हूँ, मैं पापी व्यक्ति हूँ, मैं मैं कलंक व्यक्ति हूँ, मैं एक मैं एक निर्दोष व्यक्ति नहीं हूँ, ऐसे जितना भी आपका जो सोच विचार है, ये सोच विचार जो है आपको आपके परमेश्वर से अलग कर देगा।
ஏன்னா உங்க உணர்வுகள் எல்லாமே உங்க உணர்வுகள் எல்லாமே தேவனோடு இசைந்த உணர்வுகளாக இல்லாமல் உங்க உணர்வுகள் எல்லாமே எப்படி இருக்குன்னா எல்லாம் நெகட்டிவ் ஃபீலிங்ஸா இருக்கிறதுனால நெகட்டிவ் ஃப்ரீக்குவென்சி, நெகட்டிவ் வைப்ரேஷனால நீங்க நிரம்பி இருப்பீங்க. உங்க உங்களுடைய இன்னர் பாடி, அதாவது உங்களுடைய எனர்ஜி பாடி ஃபுல்லாவே நெகட்டிவ் எனர்ஜியால நிரம்பிடும்.
यहाँ देखिए, आपका जो सोच है, आपका जो विचार है, आप ये तमाम चीजें जो आपको आपके जो नकारात्मक सोच, नकारात्मक विच- विचार, आपका एनर्जी, आपका ये तमाम चीजें परमेश्वर के अगर विरोध है तो आप परमेश्वर के साथ जुड़ नहीं सकते हैं।
ஏன்னா உங்க உங்க எனர்ஜி எல்லாமே நெகட்டிவ் எனர்ஜியா இருக்கும், நெகட்டிவ் எனர்ஜி.
क्योंकि आपका तमाम जो सोच विचार, जो भावना, ये तमाम चीजें जो है नकारात्मक है।
ம் ஸோ அப்ப நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை, உங்களுடைய எண்ணங்களை, தாழ்வு மனப்பான்மை, போட்டி பொறாமையினுடைய எண்ணங்கள், குற்ற உணர்ச்சி, பயம், தேவையற்ற பயங்கள், மனசுல எப்ப பார்த்தாலும் எதையாவது ஒண்ணு நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டே பயந்துகிட்டே இருக்கிறது, இதாயிருமோ அதாயிருமோ, வெளியே போன ஆக்சிடென்ட் ஆயிருமோ, நம்ம பிள்ளைங்க வெளியில வேலைக்கு போயிருக்கு அவங்களுக்கு ஏதாவது ஆயிடுமோ, இதாயிடுமோ அதாயிடுமோங்கிற அந்த ஃபியர் இதுலயே இருப்பாங்க நிறைய பேர். இப்படி நெகட்டிவா நீங்க இருக்கும்போது உங்களால தேவனுடைய தேவன்கிட்ட உங்களால நெருங்க முடியாது. ஏன்னா தேவன் எப்படிப்பட்டவர்னா முழுக்க முழுக்க அவர் பாசிட்டிவ் எனர்ஜியால நிரம்பி இருக்கிறவர். தேவன்கிட்ட நெகட்டிவே கிடையாது.
यहाँ देखिए, आपके अंदर अगर अगर नकारात्मक सोच अगर होगा, जैसे कि न- डर, मैं मेरा क्या होगा, मेरा बच्चा क्या होगा, बच्चा बाहर गया है वो आएगा नहीं है, दुर्घटना हो जाएगा, ये हो जाएगा, वो हो जाएगा, वो मैं मैं एक पापी व्यक्ति हूँ, मैं मैं जीत नहीं सकता हूँ, मेरे पास वो टैलेंट नहीं है, ऐसे जो इतना भी आप सोचते हैं, ये तमाम सोच के कारण ही जो है आप परमेश्वर के साथ जुड़ नहीं सकते हैं। क्योंकि परमेश्वर कैसा है पहले आपको ये जानना बहुत जरूरी है, क्योंकि परमेश्वर के पास जो है नकारात्मक सोच विचार कुछ भी नहीं है। परमेश्वर जो सकारात्मक सोच विचार और भावना ऐसे चीजों ऐसे चीजों से भरपूरी है परमेश्वर।
அதனாலதான் ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாம் அதிகாரத்துல ரெண்டு விதமான தாட் ப்ராசஸிங்க பத்தி பைபிள் பேசுது பாருங்க. மாமிச சிந்தை, ஆவியின் சிந்தைன்னு ரெண்டா பிரிக்கிறாங்க பாருங்க. மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமும். அப்ப சிந்தையில தான் இருக்குது அஹ், சமாதானம். உங்களுக்கு நீங்க என்ன நீங்க என்னவா இருக்க போறீங்கன்றது உங்களுடைய தாட்ஸ்ல தான் இருக்கு. நீங்க தாட்ஸ்ல யாரா இருக்கீங்கன்றத வச்சுதான் நீங்க யாரு.
यहाँ देखिए रोमियो की पत्री आठवां अध्याय में लिखा है कि जो शारीरिक जो इच्छा है वो मृत्यु है, परंतु जो आत्मिक इच्छा है वो जीवन और शांति है, कहता है। यहाँ देखिए, यहाँ यहाँ पर एक चीज को हम देख पाते हैं कि आपकी सोच विचार में ही तमाम चीजें हैं। आपका सोच विचार में ही आप जो कुछ भी है उस आपके सोच विचार में ही है।
நீங்க பயத்திலையும் கலக்கத்திலையுமே இருக்கும்போது மாம்ச சிந்தையில தான் இருக்கீங்க.
यहाँ देखिए, आप डर के साथ, भय के साथ, चिंता के साथ अगर है तो आप जो नकारात्मक में ही है।
நீங்க உங்களுக்கு முன்னாடி நடந்த உங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நெகட்டிவான காரியங்களை உங்க இந்த மாம்ச கண்காலங்களால நீங்க பார்க்கிற காரியங்கள் மேல நீங்க உங்க மனதை வைக்கும் போது கவலை, பயம், தேவையில்லாத எண்ணங்கள் உங்களுக்குள்ள வந்து உங்களை குழப்பத்துக்கு உட்படுத்தும். அப்ப நீங்க அதே சிந்தையில இருக்கும்போது நீங்க வந்து மாம்ச சிந்தையில உள்ளதான் இருப்பீங்க.
यहाँ देखिए, आपके जो आपके बीता हुआ कल के आ, बीता हुआ कल में क्या क्या हुआ है वो, वो सब जो सोचकर आप डरते हुए, कांपते हुए, घबराते हुए अगर रहेंगे तो आप शारीरिक जो है आ, सोच विचार में ही है आप।
ஆனால் ஆவியின் சிந்தைன்னு ஒண்ணு இருக்கு பாருங்க. ஆவியின் சிந்தை.
यहाँ देखिए, परंतु एक आत्मा का विचार एक है। देखिए
இங்க பாருங்க, நமக்கு நமக்கு வந்து மொத்தம் சரீரம், ஆவி, ஆத்துமா மூணு இருக்கு.
यहाँ देखिए, हमारे पास जो है शरीर, प्राण, आत्मा, तीन बातें हैं।
பிரான், ஆமா. சோ சரீரத்துல சரீரம் நமக்கு தெரியுது. அடுத்து இருக்கிறது உங்களுடைய ஆத்துமா, சோல். அததான் வந்து சோலுன்னு சொல்றோம்.
यहाँ देखिए, यहाँ देखिए शरीर तो आपको आपके आंखों से आप देख पा रहे हैं। अगला जो है आ, आ, आत्मा यानी कि सोल कहा जाता है हिंदी अंग्रेजी में।
ம், அடுத்தது ஸ்பிரிட், அதுதான் ஆவின்னு சொல்றோம். ஹிந்தில அதுதான், ஹிந்தில வந்து ஆத்மான்னு வரும், பிரான் வந்து சோல் வரும்.
अब तीसरा जो है प्राण, उसी को जो है आ, हिंदी में जो है प्राण जो है सोल होगा और आत्मा के स्पिरिट होगा।
ஸ்பிரிட். அப்ப ஸ்பிரிட்ல இருந்து சிந்திக்கிறதுன்னு ஒண்ணு இருக்குது.
परंतु यहाँ देखिए आ, आत्मा के भीतर से सोचने का एक सोच होता है,
ஆனா சரீரத்துல இருந்து யோசிக்கிறதுன்னு ஒண்ணு இருக்கு.
परंतु शरीर में रह कर कर सोचना एक सोचने की भी एक बात होती है।
இப்ப இதுதான் என் பாடி, இது என்னோட ஸ்பிரிட், இதுதான் என்னோட சோலுன்னு வச்சுக்கோங்க.
<clears throat>
என்னை என்னைய பாருங்க, இப்ப நீ நேரா பாக்குறீங்கல்ல, இப்ப என்னைய இதுதான் என்னோட சோல், நான் தான் சோல்.
यहाँ देखिए, ये मेरा शरीर है, देखिए मेरे मेरी और देखिए ये मेरा आत्मा है, ये मेरा प्राण है। देखिए मैं देखिए
இப்ப நான் சரீரத்திலிருந்து யோசிக்கிறேன் அப்படின்னா எல்லாத்தையுமே என் கண் என்ன பாக்குது, என் காது என்ன கேக்குது, என் உணர்ச்சிகளின் அடிப்படையில தான் இருக்கும் என்னுடைய எண்ணங்கள் எல்லாம். என்னுடைய உணர்வு என்ன சொல்லுதோ, இந்த சரீரத்துல இருந்து இந்த சரீரத்துல நான் பாக்குறது கேட்கறது, நல்லா கவனிக்கணும், நான் பாக்குறது நான் கேட்கறது என்னுடைய ஐம்புலன்களால நான் எதை இந்த சரீரத்துல உணர்றேனோ அதை வச்சுதான் நான் எல்லாத்தையுமே சிந்திப்பேன், அதை வச்சுதான் டெசிஷன் மேக் பண்ணுவேன். அதுதான் என்னுடைய செ- என்னுடைய வாழ்க்கையவே நடத்திக்கிட்டு இருக்கிறதா இருக்கும் என்னுடைய ஃபைவ் சென்சஸ்.
यहाँ देखिए, अगर मैं शरीर से अगर अ, देखता, जो मेरे आंखों से मैं देख जो जो कुछ भी देखता हूँ, उसी उसी के उसी के कारण वही मेरा वो जो मेरा आंख जो देखता है वही मेरा भावना होगा, वही मेरा सोच होगा, उसी के द्वारा मैं निर्णय लूंगा। यानी कि हमारे पंचेंद्रिय जो ज्ञान है उसके द्वारा जो कुछ भी हम देखते हैं उसी के उसी तरह ही हम सोचेंगे, हमारा विचार सोच विचार सब ऐसे ही होगा।
இப்ப உங்களுக்கு ஏதாவது ஒரு தீர்மானம் எடுக்கணும்னா நீங்க வந்து இந்த கண்ணால காதால கே கேட்கறத வச்சுதான் நீங்க தீர்மானம் எடுப்பீங்க. ஏன்னா இதுக்கு வந்து லிமிட்டேஷன்ல தான் தெரியும், இதுக்கு எல்லா ஞானமும் கிடையாது.
यहाँ देखिए, अगर आपको एक बात एक बातों पर अगर निर्णय लेना है तो आप जो आप आँख कान आपके आंख जो यानी कि आपके पंचेंद्रिय ज्ञान जो है उस ज्ञान के द्वारा ही आप निर्णय को लेंगे। उसका वो वो जो ज्ञान है उसका एक सीमा है, वो अपरंपार नहीं है, वो सीमा के भीतर ही रहता है। उसी के अनुसार आप एक निर्णय को लेंगे।
அதுக்கு எல்லாம் தெரியுமானா எல்லாமே தெரியாது. என் சரீரத்துக்கு அது கண்ணால என்ன பாக்குதோ அதுதான் தெரியும், காதால என்ன அவன் சொல்றானோ அதுதான் கேட்கும்.
यहाँ देखिए, वो वो जो वो जो पंचेंद्रिय जो ज्ञान है उसको सारी बातें अगर पता है पता है अगर ये पता है नहीं पता है, क्योंकि वो जो देखता है, जो सुनता है, जो सूंघता है, जो चखता है, यही ज्ञान उसको पता है, उससे अधिक उसको कुछ नहीं पता है।
ஆனா நம்ம கிட்ட இன்னொன்னு ஒண்ணு இருக்கு, ஆவி. அதுதான் ஜீவன். ஆவின்றதுதான் ஜீவன். நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. எத்தனை பேருக்கு உயிர் இருக்கு?
परंतु
எல்லாம் கை தூக்கி காட்டுங்க, உயிர் இருக்கா உங்களுக்கு?
यहाँ देखिए, परंतु हमारे पास और एक वस्तु है, वो है आत्मा, वही जीवन है। आप हाथ उठाकर दिखाइए, आपके आप आप लोग कितने लोगों के पास जीवन है, हाथ उठाकर दिखाइए कृपया।
சோ உங்களுக்கு ஜீவன் இருக்குதா? ஜீவன் ஒண்ணு இருக்குதா? சரீரம்னு ஒண்ணு இருக்கு, அடுத்து உயிர்னு ஒண்ணு இருக்குல்ல.
यहाँ देखिए, आपका तो शरीर शरीर एक है, उसके बाद एक जीवन भी तो है ना।
சோ இப்ப இந்த உயிர்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா? அந்த உயிரும் வந்து எல்லா உணர்வுமே அதுக்கும் இருக்குது. ஆக்சுவலா சொன்னா எல்லா உணர்வுமே மேக்சிமம் அதுக்கு தான் இருக்கு.
यहाँ देखिए ज- एक जीवन कर कर जीवन एक है, वो जीवन में सब कुछ है। अगर स- सही बात बोलना है तो सब कुछ उसी जीवन में ही है।
சரீரத்துல இருந்துதான் எல்லா ஜீவன்ல இருந்துதான் எல்லா உணர்வுகளுமே சரீரத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு.
यहाँ देखिए जीवन के भीतर से ही जो है सारे भावनाएं जो है शरीर के अंदर आकर कार्य करता है, काम करता है।
அதனாலதான் உயிர் போனதுக்கு அப்புறம் எந்த உணர்ச்சியுமே இந்த உடம்புக்கு இருக்கிறது இல்ல.
इसलिए देखिए जीवन जाने के बाद जो है वो शरीर में किसी भी प्रकार की भावना, किसी भी प्रकार के काम को जो है वो एक व्यक्ति को, एक व्यक्ति का मरने के बाद हम देख नहीं पा रहे हैं।
ஏன்? எல்லா உணர்வும் இவ்வளவு நேரம் எங்க இருந்துதான் இதுக்கு கிடைச்சிக்கிட்டு இருந்தது? எல்லா உணர்வும் எங்கதான் இருக்குது? இது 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 ஃபீல் பண்ற எல்லாமே எல்லாம் எங்க இருந்துதான்?
क्यों?
ஜீவன்ல இருந்துதான்.
यहाँ देखिए क्यों अभी शरीर काम नहीं कर रहा है मरने के बाद, क्योंकि सारे भावनाएं, सारी इच्छाएं कहाँ पर थी? ये जीवन में ही थी। जीवन, ये जीवन जाने के बाद शरीर इसलिए कोई भी काम नहीं कर पा रहा है।
ம். இப்ப நல்லா கவனிக்கணும். என் ஆவிக்கு என் ஆவிக்கு எல்லாமே தெரியும்.
तो इस बात को अच्छी तरह से आपको
என் ஜீவன் வந்து இந்த பிரபஞ்சத்துல எல் எந்த இடத்துல என்ன நடக்குதுங்கிறது இப்ப இப்ப என்ன எ- என்னுடைய ஜீவனுக்கு மறைவானது ஒன்றுமே கிடையாது. நீ சொல்றது
यहाँ देखिए हमारे जो हमारे जो आप- हमारे जो जीवन है उसको सब कुछ पता है। हमारे संसार में क्या होता है, हमारे ब्रह्मांड में क्या होता है, तमाम प्रकार के ज्ञान जो है हमारे जीवन के अंदर है।
இப்ப பெரிய பெரிய சயின்டிஸ்ட் இருக்காங்க பாருங்களேன், அவங்க எல்லாம் சொல்றது என்ன அப்படின்னா, அவங்க எல்லாம் வந்து இமேஜினேஷன்லயே தான் அவங்க வந்து ஏகப்பட்ட கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சிருக்காங்க.
हेलो। यहाँ देखिए वो जितने भी अ, अ, वैज्ञानिक है, वो तमाम वैज्ञानिक जो है कल्पना से ही जो है तमाम बातों को उन्होंने आविष्कार किया है, खोज निकाला है।
நீங்க ஆல்பர்ட் ஐன்ஸ்டைனுடைய இதை படிச்சு பாத்தீங்கன்னா அவர் சொல்றதே மெயின் இதான், நான் வந்து கண்ணால பாக்குறத வச்செல்லாம் நான் இது பண்றது இல்ல. அவருடைய மெயின் அவருடைய இதே வந்து இமேஜினேஷன், அவருடைய இமேஜினேஷன் அவர் ஆப்ரேட் பண்றதுல தான் அவர் நிறைய விஷயங்களை கண்டுபிடிச்சார்.
यहाँ देखिए अल्बर्ट आइंस्टाइन जो है, जो वैज्ञानिक है, वो कहता है कि मैं जो आंखों से देखता हूँ उससे कोई भी ब- वस्तु को आविष्कार मैंने नहीं किया है, परंतु मैंने जो कल्पना रीति से जो भी देखा है उसी को मैंने आविष्कार किया है, ऐसे कहता है।
கற்பனையில இருந்து தான் ஸ்பேஸ பத்தி எல்லாம் அவர் எழுது இது பண்ணியிருக்கிறாரு.
यहाँ देखिए, कल्पना से ही जो है ये हमारे फेस के बारे में जो है सारे बातों को उन्हें विस्तार किया।
ஃபேஸ். சோ இன்னைக்கு நம்ம அதுக்கப்புறம் நிறைய கண்டு கண்டுபிடிச்சு அவர் சொன்னதெல்லாம் இன்னைக்கு ரைட்டு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவர் அன்னைக்கு சொல்லியிருக்க போனதை.
और परंतु आज हमने बहु- आज हमने बहुत चीजों को खोज किया है, परंतु आज खोज करने के बाद हम कहते हैं कि वो जो भी खोज किया था सारे बात सच है, ऐसे हम बोलते हैं आज।
எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நல்லா புரிந்து கொள்ளுங்க, உங்க ஆவிக்கு மறைவானது ஒன்றுமே கிடையாது.
ये मेरे प्यारे परमेश्वर के लोगों, ये एक बात को अच्छी तरह से आप जानिए, आपके जो आत्मा से छुपा हुआ कुछ भी नहीं है।
சோ இப்ப நம்ம எந்த ஞானத்தால நம்ம மைண்ட நிரப்புறோம்னா, சரீரத்திலிருந்து வர்ற ஞானத்தால தான் நிரப்பிக்கிட்டு இருக்கோம். சரீரம் என்ன பாக்குது, சரீரம் என்ன கேக்குது, ஒருத்தன் பேசுறத கேக்குது, இதுதான் ரைட்டுன்னு நம்ம நம்புறோம். ஆனா இயேசு கிறிஸ்துவை நீங்க பாத்தீங்கன்னா அவர் முழுக்க முழுக்க ஆவியில இருந்துதான் எல்லாத்தையுமே என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாருன்னா ரிசீவ் பண்ணிக்கிட்டு இருந்தாரு.
यहाँ देखिए, हम लोग जो है शरीर से ही सारे काम को करते हैं, जैसे कि पंचेंद्रिय ज्ञान, यानी कि हमारा आंख क्या देखता है, हमारा कान क्या सुनता है, हमारे नाक क्या सूंघता है, हमारी जीभ क्या चखता है, इसी ज्ञान से ही जो है हम अपने काम को पूरा करते हैं। परंतु प्रभु यीशु मसीह को अब देखिए, वो ये पंचेंद्रिय ज्ञान में काम नहीं किया, परंतु वो आत्मा में रह कर कर अपने काम को कर रहा था।
நீங்க நல்லா நீங்க பைபிள்ல நீங்க படிச்சு பாருங்க, இயேசு எல்லா இடத்துலயும் போட்டிருக்கும், நிறைய இடங்கள்ல பைபிள்ல இயேசு ஆவியிலே அறிந்து, இயேசு ஆவியிலே உணர்ந்து, எல்லாமே அவர் ஆவியிலே உணர்ந்து, அவர் அவர்களுடைய வார்த்தையை நம்பல. ஏன் நம்பலன்னா அவர் அவங்கள பத்தி தெரிஞ்சிருந்தார் ஏற்கனவே, மனுஷனை பத்தி அவருக்கு அ- தெரிஞ்சிருந்தது, எல்லாத்தையுமே ஆவியில தான் உணர்றாரு.
जानकर यीशु मसीह आत्मा में जानकर, ऐसे बहुत सारे स्थानों पर ऐसा लिखा, यीशु जो है आत्मा में जानकर अपने काम को करता था।
Who is a spiritual man? யார் ஆவிக்குரிய மனிதன்னா அந்நிய பாஷை பேசுறேன்.
यीशु आत्मा में रह कर कर अप- आ, जानकर अपने काम को करता था।
ஏ யார் ஆவிக்குரிய மனிதன்னா இயேசுவை போல சரீர ஞானம், சரீரத்திலிருந்து வரக்கூடிய இந்த ஐம்புலங்கள்ல இருந்து வரக்கூடிய அறிவை தன்னுடையதாக்கி கொள்ளாமல் ஆவியோடு இசைந்து ஆவியின் ஞானத்தையும் ஆவியோடு கூட இருக்கக்கூடிய உணர்வுகளையும் ஆக்டிவேட் பண்ணி அதை தன்னுடையதாக்கி கொள்ளுகிற மனநிலை எவனுக்கு இருக்கோ அவன் தான் ஸ்பிரிச்சுவல் மேன், அவன் தான் ஆவிக்குரியவன்.
ये आत्मिक ये आत्मिक व्यक्ति कौन है? ये आत्मिक व्यक्ति जो है, वो आत्मिक व्यक्ति जो आत्मा में जानकर, आत्मा में समझकर, आत्मा में सोचकर जो बोलता है, जो काम को करता है, वही आत्मिक व्यक्ति है।
சோ அதனாலதான் ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரத்துல, ஒன்று கொரிந்தியரின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா, ஜென்ம சுபாவமான மனிதனோ ஆவிக்குரியவைகளை ஏற்றுக்கொள்ள மாட்டான், அவைகள் அவனுக்கு பைத்தியமாக தோன்றும். ஏனென்றால் அது ஆவிக்கேற்ற பிரகாரமாய் ஆராய்ந்து நிதானிக்கப்படுகிறவைகள் ஆனபடியினாலே அதை அவன் அறிந்து கொள்ள மாட்டான்னு போட்டிருக்கு.
यहाँ देखिए दूसरा कुरिन्थियों की पुस्तक में ऐसा लिखा है, जो जो शरीर में जन्मा है वो व्यक्ति जो है आत्मिक बातों को नहीं जानता है, वो आत्मिक बातों को नहीं पहचानता है। जो आत्मा में पैदा हुआ है वो सारे बातों को पहचानता है, सारे बातों को जानता है और सारे बातों को परखता है, वो इसीलिए वो आत्मिक व्यक्ति है, ऐसे कहता है।
உம் ஒன்னு கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் பதினாலாவது வசனம்.
पहला कुरिन्थियों दूसरा अध्याय और चौदह आयत हम देखेंगे।
ஒரு ஒரு நம்ம வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் சர்ச்சுக்கு போறேன் பாஸ்டர், நாங்க ஆவிக்குரிய சபைக்கு போறோம், அவங்க பாரம்பரிய சபைக்கு போறாங்க, அவங்க கேத்தலிக்கு போறாங்க, அவங்க மெத்தடிஸ்டுக்கு போறாங்க. அம்மா நீ எங்கனாலும் போய்க்கோ, உனக்கு ஆவியிலிருந்து உனக்கு வாழ தெரியலைன்னா நீ சாரீரிக்கு தான். நீ எந்த சர்ச்சுக்கு போறன்றதை வச்செல்லாம் நீ அந்நிய நீ அந்நிய பாஷை பேசுறதை வச்சு கூட நான் சொல்ல மாட்டேன் நீங்க ஸ்பிரிச்சுவல் அப்படின்னு. நான் எதை வச்சு சொல்லுவேன்னா, you need to know, you need to hear the voice of your spirit. நீங்கள் ஆவியினுடைய சத்தத்தை கேட்கிறவர்களாக மாறுகிற வரைக்கும் நீங்கள் சரீரத்துக்கு தான் உட்பட்டிருக்கிறீர்கள்.
यहाँ देखिए कई लोग ये कहते हैं कि पास्टर जी हम में जाते हैं, वे लोग जो है वो आरसी चर्च में जाते हैं, वे लोग वो चर्च में जाते हैं, वे लोग ये चर्च में जाते हैं। मैं एक बात आपसे कहना चाहता हूँ, आप अन्य भाषा में बातें करने पर भी जो है आप आत्मिक व्यक्ति नहीं है। आत्मिक व्यक्ति कौन होता है? जो आत्मिक बातों को जानता है, आत्मिक बातों को पहचानता है, आत्मिक बातों को बोलता है, आत्मिक बातों के द्वारा अपने काम को करता है, वही व्यक्ति आत्मिक
எல்லாருக்கும் கே- கேக்குதா?
व्यक्ति है।
இங்க பாருங்க, அதுக்கு அடுத்த வசனம் பாருங்க, பதினஞ்சாம் வசனம். ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான். அவனுக்கு எல்லாமே தெரியும். அதான் சொல்றேன்ல, ஸ்பிரிட்டுக்கு மறைவானது எதுவுமே கிடையாது, ஆவிக்கு மறைவானதுன்னு ஒண்ணுமே கிடையாது.
यहाँ देखिए आत्मिक व्यक्ति जो है सारे बातों को आत्मा में परखता है, आत्मा में आ, आत्मा में जान लेता है, आत्मा से आत्मी आत, आत्मा में कोई भी बात छुपा हुआ नहीं है।
जानता है वो. உங்க முன்னாடி ஒருத்தன் வந்து நின்னு அழுது ஓன்னு ஒப்பாரி வச்சு, ஐயோ நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், நான் ரொம்ப அப்படி இருக்கேன்னு சொல்லுவான். ஆனா ஆவியோட சத்தத்தை நீங்க மாம்சத்துல இருந்து கேட்டீங்கன்னா அவன் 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 பேசுறதெல்லாம் நம்பிடுவீங்க. ஆனா அதே ஆவிகிட்ட போய் நின்னீங்கன்னா ஆவி சொல்லும், இவன் வந்து இவன் வந்து சும்மா அழுதுகிட்டு இருக்கான், இவன் ஒரிஜினலா இது கிடையாது, இவன் அழுகிறது கிடையாது, இவன் இவன் சரி கிடையாது அப்படின்னு சொல்லுவோம் பாருங்க. அப்ப தெரியும் உங்களுக்கு. அப்ப நமக்கே என்னடா இது இப்படி அழுகுறானே, இவன் உண்மைதான், இவன் கரெக்டு தான் அப்படின்னு நம்ம தோணும். ஆனா ஆவி கரெக்டா சொல்லும், இல்ல இவன் தப்புனா தப்புன்னு சொல்லிரும்.
அந்த ஞானம் அதுதான் ஆவிகளை பகுத்தறிகிற வரம். அதெல்லாம் வந்து ஆவியில வரும். சொல்லுமா.
यहाँ देखिए, एक व्यक्ति आपके सामने आके गिड़गिड़ाता है, रोता है और कहता है भाई मेरा ये हो गया हो गया, परंतु आपके आपके शारीरिक शारीर मन बेचारा ये रोता है, इस गिड़गिड़ाता है, इसको सहायता करना, ऐसा करना, परंतु आपके आत्मा को परखने वाली, सारे बातों को जानने वाली आत्मा, नहीं नहीं ये सही नहीं है, गलत है, ये आदमी गलत है करके आपको बता देगा। यही आत्मिक व्यक्ति है।
நீங்க சரீரிக்கா இருக்கும் போது ஈஸியா ஏமாறுவீங்க.
अगर अगर आप आत्मिक व्यक्ति अगर नहीं है तो आप बड़े आसानी से धोखा खाओगे।
ஆமா, வந்தது போனதுக்கெல்லாம் செவி கொடுப்பீங்க. இதுல பணம் போடு, அதுல பணம் போடுன்னு, எதுல பணம் போடு, எதுலயா ஒண்ணுல போட்டு கடைசியில ஒண்ணும் இல்லாம போயிருவீங்க.
और जो भी बात आ, आता है जाता है, जो भी आदमी आपको जो भी बोलता है, सारे बातों को आप मान लोगे, उसमें पैसा लगा दोगे, इसमें पैसा लो- लगा दे और नुकसान उठाएंगे आप।
எத்தனை பேருக்கு நான் பேசுறது நல்லா புரியுது?
आप में से कितने लोग मेरी बातों को अच्छी तरह समझ समझ आ रहा है?
Because you are going to the sp- Pentecostal church, that doesn't mean you are a spiritual. Unless otherwise, நீங்க ஆவியை ஆவியோ ஆவியை எப்படி ஆக்டிவேஷன் பண்ணணும், ஆவியோடு எப்படி தொடர்பு கொள்ளணும், ஆவியிலிருந்து வர்ற சவுண்டை எப்படி கேட்கறது, ஆவியில இருந்து எனக்கு வரக்கூடிய இன்ஃபர்மேஷன் தான் ரைட்டு, இந்த சரீரத்திலிருந்து வர்றத இல்ல இல்ல இல்ல, நான் எனக்கு ஆவியிலிருந்து இன்ஃபர்மேஷன் டவுன்லோட் ஆகும், அந்த டவுன்லோடிங்ல தான் நான் எல்லாத்தையுமே செய்வேன் அப்படின்ற இடத்துக்கு நம்ம வர்ற வரைக்கும் நம்ம ஃபிளஷ்ல தான் ஆக்டிவேட் பண்றோம். நீங்க ஆவிக்கு ஆவிக்குள்ள வராத வரைக்கும் கவலை, பயம்ங்கிற விஷயம், பொருளாதார தேவைகளை குறித்த கவலைன்றது உங்க இருதயத்தை அப்படியே புடிச்சு அப்படியே பயம்புறுத்தி அப்படியே ஆட்கொள்ளும். இதுல இருந்தெல்லாம் நீங்க வெளியே வர்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும் உங்களுக்கு.
क्या देखिए, जब तक आप आत्मिक बातों में नहीं आते तब तक जो आपके अंदर जो डर, चिंता और और डर, चिंता, व्याकुल, ये परेशानियां, ये सब जो है आपको आपको तंग करते रहेगा, आप उसमें जूझते रहेंगे। आप जब तक आत्मिक में नहीं आते सारे काम जो आपको तंग करते रहेगा। चाहे आप पेंटेकोस्टल चर्च जाए, आप इससे बाहर नहीं निकल सकते, परंतु जब तक आत्मिक बातों में आप नहीं जाते हैं तब तक इन बातों से आप बाहर नहीं निकल पाएंगे।
ஸோ ஆவி, நீ நான் ஒரு ஆவிங்கிற அடையாளத்தை உங்க மனதுக்கு முதல்ல நல்லா உட்புகுத்தணும். அப்பதான் இது ஆக்டிவேஷனே ஆகும். ஐ ஆம் அ ஸ்பிரிட்டுங்கிற ஆக்டிவேஷன், அந்த ஒரு ஐடென்டிட்டி சேஞ்ச் ஆகலைன்னா அந்த ஐடென்டிட்டி டிரான்ஸ்ஃபர்மேஷன் உங்களுக்கு நல்லா தெரியும். அப்பதான் ஆவியின் சிந்தை வர ஆரம்பிக்கும். ஆவி மாதிரி சிந்திக்க ஆரம்பிப்பீங்க.
यहाँ देखिए, पहले आपकी जो आत्मा है उस आत्मा को पहले आपका एक पहचान उसे देना पड़ेगा। आपके आत्मा को यानी कि आपके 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 जो मन के अंदर एक बात को आपको डालने पड़ेगा कि मैं मैं
आपके प्राण, आपके प्राण को आपकी, मैं एक आत्मा हूं करके पहचान देना, प्राण को,
हाँ, आपकी जो प्राण है उस प्राण में जो है एक पहचान को आपको देना पड़ेगा कि मैं एक आत्मा हूँ।
सोल।
जब तक आपके प्राण को आप ये पहचान नहीं, आत्मिक व्यक्ति बन सकते हैं।
ம். அது வரைக்கும் நீங்க ஸ்பிரிச்சுவல் மேனா ஆகுறேன் அப்படின்றது வந்து உங்க, உங்க நம்மளை நம்மளே ஏமாத்திக்கிற மாதிரி தான். ஆனா நம்ம ஃபுல்லாவே ஃபிளஷ்ல இருந்து தான் டெசிஷன் எடுத்துட்டு இருக்கோம்.
तो जब तक आपके आप जब तक आपके प्राण को ये पहचान नहीं देंगे, मैं आप एक आत्मिक व्यक्ति है, वो तब अ, तब तक आप धोखा में ही रहेंगे, आप आत्मिक व्यक्ति नहीं बन सकते, एक शारीरिक व्यक्ति के रूप में रहेंगे आप।
உங்க கண்ணு முன்னாடி பாக்குற ஒரு விஷயம் உங்க இருதயத்தை கிராப் பண்ணும், அப்படியே பிடிக்கும், அப்படியே உங்க உங்களை பயம்புறுத்தும், உங்களை ஆட்கொள்ளும். அப்ப நீங்க அப்படியே ஆடி போயிருவீங்க. என்னடா நான் இவ்வளவு ஜெபம் பண்றேன், ஆனாலும் எனக்கு ஏன் இப்படி இருக்குன்னு உங்களுக்கே கன்ஃபியூஸ் ஆகும்.
यहाँ देखिए, आपके आंख के सामने जो घटना घटती है उस घटना को देख के आप ऐसे डर जाओगे, कांप जाओगे और उसी में बैठ जाओगे और ये बात और ये बात दोहराने शुरू कर देंगे, मैं इतना प्रार्थना करता हूँ, इतना कुछ करता हूँ, फिर क्यों ये मेरे जीवन में ऐसी बातें आती है, ऐसे बोलकर आप टूट कर चकनाचूर होकर चिंता में पड़े रह जाएंगे।
கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நாளைக்கு காலையில நம்ம தொடருவோம் மறுபடியும். கர்த்தருக்கு சித்தமானால் இதே டாபிக் நாளை காலையில உங்களுக்கு கண்டினியூ பண்ணுவேன். God bless you. நாம் ஜெபம் பண்ணுவோம். தகப்பனே அப்பா, இந்த காலை வேளையில உம்முடைய பிள்ளைகளுக்காக உம்மை துதிக்கிறேன். प्रभु, आपके बच्चों के लिए मैं प्रभु आपको धन्यवाद करता हूँ। हर एक के ऊपर आपकी महिमा प्रकट होवे। हर एक अपने जिंदगी को प्रभु स्पिरिचुअल बनाने की कोशिश करे। Daddy, just knowing Jesus does not going to make a big change in our life. Just going to church is not going to bring the big change in our life unless otherwise, Daddy, we come to the understanding that we are the spirit and I am a spirit, Daddy, that we are not going to see anything big in our life, Daddy. Daddy, help us to do it. आपके बच्चों को वो करने के लिए आप अनुग्रह करें, सामर्थ्य करें, कृपा दे, आशीष दे, यीशु के नाम से। आमेन, आमेन, आमेन। God bless you. Have a nice day. God bless you.